Hi friends, இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா,
Hi friends, ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். திருப்பதி.
திருப்பதிக்கு போகிறோம்.
காமிங்க சார், பேக் பேக் தூக்க விட்டாச்சு.
லக்கேஜ் லக்கேஜ் தூக்க விட்டாங்க என்னைய.
ஆமாம்
திருப்பதி ஜலபதியை பார்க்க போகிறோம்.
ம் ஆமாம்,
ரொம்ப நாளாச்சு பார்த்து.
ஆமாம்,
அதனால் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம்.
மூணாவது வாட்டி போக போகிறோம்.
வீட்டிலேருந்து கிளம்பி ஆமாம் காருக்கு வந்துட்டோம்.
காருக்கிட்ட வந்துட்டோம். ம்
போயிட்டுருக்கோம். ம் போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நடந்து போய்கிட்டே இருக்கோம்.
ஃபுல்லாக பாருங்கள்.
ரோட்டில் யாருமே இல்லை.
ஆமாம்,
மணி வந்து என்ன மணி மணி ஸ்டப்பாக வருது வாட்சில். சரி பண்ணணும் வாட்சை. அதுக்குள்ளேயே நான் கட்டிட்டேன் வாட்சை. ஓகே, அப்பா முன்னாடி போய்க்கிருக்காங்க. அப்பா வாட்ச் நம்ம டைம் செட் பண்ணல. டைம் என்னென்னா என்ன time?
தெரியல பாரு,
Nine fourteen, nine thirty ஆயிடுச்சு.
நாங்கள் மூணு பேர் தான் இங்கேருந்து போய்கிட்டு இருக்கோம். அவன் வந்து இங்கே இருக்கான்.
இங்கேருந்து பஸ்ஸில் போவோம் நாங்கள்.
அவன் திருச்சியிலேருந்து வந்து அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம், எப்போ எட்டு மணிக்கே வந்துட்டான். ஒம்பது மணிக்கு வரையும் ஸ்டாப் பண்ணிக்கிருக்கோம்.
ஆமாம்,
நான் போய்க்கிருக்கோம். ரோடு எம்டியாக இருக்குது.
எங்கள் கூட நீங்களும் வாங்க, திருப்பதியை பார்க்கலாம்.
தேர்டு டைம் போக போகிறோம் திருப்பதி
அப்போல்லாம் நீங்களாம் சின்ன பிள்ளைய. ம் எடு.
போய்க்கிருக்கோம். அப்பா முன்னாடி ஃபாஸ்ட்டாக நடந்து போகிறாங்க. நாங்கள் ஸ்லோவாக ஆமை மாதிரி நடந்து வைக்கிறோம். எனக்கு ஒரே ஒரு பேக் தான், ஹேண்ட் பேக். அதுவே கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது எனக்கு. பேக் போய்க்கிருக்காங்க. இதான் இங்கே தெரு.
எங்கன்னா பஸ் ஏற போகிறோம்.
பஸ் ஏற போகிறோம். இப்போ ஓஎம்ஆர் ரோடு இப்படி போகணும். அப்பா போய்க்கிருக்காங்க.
ஓஎம்ஆர் ரோட்லேயே பஸ் ஏறி தாம்பரம் போயிட்டு அங்கிட்டு போய் கார்.
ஆமாம்
அப்படித்தானே?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதாக இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
இப்போ எங்கே போகிறோம்னா, நாங்கள் ஓஎம்ஆர் கந்தஞ்சாவடியில் பஸ் ஏறி தாம்பரத்துக்கு போகிறோம்.
ஓ
தாம்பரத்தில் என் ஃப்ரெண்டு கார் எடுத்துகிட்டு வரான்.
ஆ
அந்த காரில் நம்ம திருப்பதி போகிறோம்.
ஓ
நம்ம கார் வீட்டில் நிற்கிது.
ஆமாம், நம்ம கார் வீட்டில் நிற்கிது. ஏன்னா நாங்கள் நாலு பேர் தான் போகிறோம். அதனால் நம்ம பெரிய கார் வேணாம்னு சொல்லிட்டு சின்ன கார்,
சின்ன கார். இதோ இதோ எந்த கார் மாதிரி இருக்கும்? இதோ இந்த கார்.
Swift Swift car,
இதோ இதுதானே.
Maruti Swift, அந்த வண்டியில் போகிறோம்.
ம்
என் பையன் காலேஜ்லேருந்து இன்றைக்கி திருச்சியிலேருந்து வந்துட்டான். வந்து பஸ் ஸ்டாண்டு இறக்கி பஸ்ஸை விட்டு இறங்கி வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
எப்போ எட்டு மணிக்கு வந்துட்டார் சார்.
அவன் எட்டு மணிக்கே வந்துட்டான். மணி பாருங்க, பத்து மணி ஆக போகுது. போய் அவனை கூட்டிக்கிட்டு அப்படியே காரில் போவோம்.
அந்த அண்ணா வந்து அவனை போய் பிக்கப் பண்ணி அங்கே வெயிட் பண்ணுவாங்க. நாங்கள் போய் போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கே வந்துட்டோம் பாருங்கள். திருப்பதிக்கு வந்தாச்சு.
வர்ற வழியே தூங்கியாச்சு.
ஆமாம், தூங்கி எந்திரிச்சு எந்திரிச்சிட்டான். மணி ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு. இப்போ வந்து டிக்கெட் வாங்குறதுக்காக லைனுக்கு போக போகிறோம். கீழ் திருப்பதியில் இருக்கோம். வாங்க லைனில் போய் பார்ப்போம்.
என்ன வந்தது இல்லையா? ஏப்பா ஃபேமிலி மேலாம் இருந்தா தெரியும்.
டிக்கெட் எடுக்கிறதுக்கு லைனுக்கு போயிட்டுருக்கோம். மணி ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு. நைட்டு மிட் நைட் ஒன்றே முக்கால்.
ம்
எங்கே அவங்களாம் எங்கப்பா ஆளகானா?
பின்னாடி பின்னாடி வரான்.
டிக்கெட் எடுக்கிறதுக்கு லைனில் போயிட்டுருக்கோம்.
பின்னாடி கேங் வருது.
தெரியுதா? லைனாக வர்றாங்களா எல்லாரும்?
வந்துடாம
டிக்கெட் எடுத்து வந்தாச்சு. கூட்டமே இல்லை. ஆனால் எங்கள் டிக்கெட்டுங்க?
இப்ப இன்னைக்கு சாமி பார்க்கலான்னா
டிக்கெட் டிக்கெட் நாங்கள் வேகமாக போய் டிக்கெட் வாங்குறோம். டேட்டு பாருங்கள், நாளைக்கு டேட்டு போட்டு கொடுத்துட்டானுங்க. சரி, அதனால் அந்த டிக்கெட் வேஸ்ட்டு தான்.
ம் ஸ்ட்ரைட்டாக போய் பார்த்துருவோம்.
மறுபடியும் நே மேலே போயிட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லைனில் நின்று பார்த்துடலாம்.
வர
வாங்க மேலே போவோம். மேலே போகலாம் வாங்க வாங்க. கார் இருந்தால் நிற்கி பாருங்கள். நம்ம வந்த கார் இதுதான், சுமால் காடி. இந்த காரில் தான் நம்ம வந்தோம். திருப்பதி அடிவாரத்துக்கு வந்தாச்சு.
டான்ஸ் வந்தாங்க ரெண்டு பேருமே
நான் கொஞ்ச நேரத்தில் மேலே ஏறிடுவோம். திருமலாவுக்கு மேலே போயிட்டுருக்கோம். தெரியுதா தெரியுதா? ஏப்பா வண்டி ஆட்டம் ஓடுவா
ஏப்பா வண்டியை ஆல்ட்டு போட விட்டானுங்க. எல்லா வண்டி நிற்கிது பேர் ஓரமா.
பாருங்க. திருப்பதி மேலே திருமலா போகிற என்ட்ரன்ஸ் பாருங்க, எவ்வளோ கார் பா நிற்கிது பாருங்க. மணி என்ன மணி என்ன அது?
அவ்வளோதாண்ணா, ஓகே.
மணி என்ன? ரெண்டு ரெண்டு மணியா?
விட்டுருங்கண்ணா, போதுண்ணா போதுண்ணா.
மலை ஏற விடலை, அதனால பாருங்கள் ஃபுல்லாக கார் பூரா சைடில் நிற்கிது பாருங்க. இதே என்ட்ரன்ஸ் பாருங்க, திருமலா போகிற என்ட்ரன்ஸு தான். மலை மேலே ஏறுறது என்ட்ரன்ஸ்.
நிற்கிட்டேன் நிற்கிட்டேன்.
ஏப்பா முன்னாடி போ.
டேய் அங்கே உள்ள விட மாட்டாங்கன்றாங்க. முன்ன போ முன்ன போனாங்க.
ஏப்பா நம்பர் ஒன்னு சொல்லிட்டு போங்கப்பா.
துபாகூர்ண்ணா
ஆமாம், இவ்வளோ கூட்டம் பாருங்க. கீழே இவ்வளோ கூட்டம். நீங்கள் சனிக்கிழமை வேறு, எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்க. இதுதான் உள்ளே போகிற என்ட்ரன்ஸ் கேட்டு. கேட்டு மூடியாச்சு.
ஒன்றா போகுது.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மேலே வந்துட்டோம். திருமலா வந்துட்டோம். என்ட்ரன்ஸ் பாருங்கள். ஃபோட்டோ எடுக்க ஏதாவது சொல்லுவாங்களா? இப்போ நான் எடுக்கல, இந்த பக்கத்தில் இருக்க தம்பி தான் எடுக்க சொன்னாங்க. இப்போ நான் ஆளே இல்லை திருப்பதியில்.
ம் இது எடு.
இப்போ சொன்னியா ஒரு
தெரியுதா?
நல்லா இருக்கு பத்தியா?
வார்த்தை கரெக்டுன்னு.
இப்போ அடுத்தது அதை.
ஏ மொட்டை பாஸ், கிட்டு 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 டிக். மொட்டை போட்டாச்சுங்க. மொட்டை போட் மொட்டை அழகா இருக்கா?
மொட்டை நல்லா இருக்கா?
திருப்பதிக்கு வந்து ஏழுமலையானுக்கு மொட்டை எடுத்தாச்சு. போய் குளிச்சுட்டு சாமி பார்க்க போக வேண்டியதாங்க. ஏப்பா எங்க இன்னொரு மொட்டை பாஸ், மொட்டை பாஸ். சரி வாங்க குளிக்க போகிறோம். குளிக்க போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் டீ குடிக்கல. இப்போ குளிச்சுட்டு வந்துடுவோம்.
ஆமாண்ணே, டீ குடிக்காம குளிச்சுட்டு வந்து குடிப்போம், அப்பதான் நல்லா இருக்கும் சூடா.
ஆ குளிச்சுட்டு வந்து டீ சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் கோயில் சாமி கும்பிட போகலாம். சரி வாங்க போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
கிளம்பியாச்சு பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிட்டு சாமி பார்க்க கிளம்பிட்டோம். போய் ஆமாம் டீ குடிச்சிட்டோம்.
டீலாம் குடிச்சாச்சு.
போய் லைனில் நிற்கணும். எத்தனை ஹவர் ஆகுதுன்னு தெரில. ஏன்னா போகிற வழியில் இப்போ ஃபோன்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது கோயிலுக்குள்ளே. அதனால் இங்கேயே வீடியோ எடுத்துகிட்டு ஃபோன்லாம் வச்சுட்டு போயிடணும் காரில். சாமி கும்பிட்டு இப்போ தாங்க வந்தோம். மணி என்ன ரெண்டு மணியா?
மணி
மணி ரெண்டரை.
நேற்று காலைல ஏழரை மணிக்கு உள்ளே போனோம்.
ஆமா.
போய் லைனில் போட்டு அடைச்சி வச்சாங்க. ஒரு ஆறு ஹவர் ஒரு கூண்டில் அடைச்சாங்க.
ரெண்டு இடத்துல அடைச்சி வச்சுட்டாங்க.
சரியான கூட்டம்.
அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்தில் நடக்க விட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கூண்டில் போய் ஒரு அரை ஆறு அரை ஆறு மணி நேரமா
ஆமா.
ஆ
மொத்தமாக ஒரு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் செவன்டீன் ஹவர்ஸ் இருந்தோம்.
ஆமா.
பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம் அடைச்சி விட்டாங்க. அடைச்சி ஆ பதினோரு மணிக்கு திறந்து விட்டாங்க.
பதினோரு மணி போல கிளம்பிட்டோம். அப்புறம் அங்கேருந்து
அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு சாமி பார்த்தோமா? ஒரு மணிக்கா?
ஒரு மணிக்கு ஒரு
ஒரு மணிக்கா?
ஒரு மணிக்கு
மணிக்கு சாமி
ஒன்றரைக்கு சாப் ஒன்றரைக்கு பார்த்தோம்.
டேட் என்ன இன்னைக்கு?
ஒரு மணி நம்ம டாடி
டேட் சொல்லு.
பதினாறு.
சொன்னாங்க ஒரு மணி ஆச்சு.
ஆமாம் ஆமாம்,
பதினாறாம் தேதி நைட் ஒரு மணிக்கு பார்த்தோம்.
ஆமாம், பதினஞ்சாந்தேதி காலையில் போனோம்.
ஆ.
பதினாறாந்தேதி காலையில் ஒரு மணிக்கு தான் பார்த்தோம்.
விடியம் கால்
மிட் நைட்டில்
ஆமா, அவ்வளோ நேரம்.
நைட் நைட்டில் பார்த்துட்டு இப்போ தான் கிளம்புறோம். ஆனால் இப்போ இப்போ மேலேருந்து கீழே இறங்க முடியாது. ஏன்னா நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரையும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கீழேருந்து மேலே ஏற முடியாது, மேலே இருந்து கீழே இறங்க முடியாது.
கீழே மேலேருந்து கீழே இறங்க முடியாது.
இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கீழ
இப்போ கீழே
ஏன்
இறங்க முடியல.
இறங்குறக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மூணு மணிக்கு திறப்பாங்க.
வைல்ட் லைஃப்
அதுக்கப்புறம் நம்ம கீழே இறங்கி நம்ம சென்னைக்கு போக வேண்டியதுதான்.
மணி ரெண்டரை, மூணு மணிக்கு தான் திறப்பாங்களாம்.
ஆ இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு திறந்துடுவாங்க.
ஆமா.
மூணு மூணே கால கிளம்புவோம் கரெக்டாக இங்கேருந்து.
அரை மணி நேரம் தூங்கலாம்.
அரை மணி நேரத்துக்கு கிளம்பிட வேண்டியதுதான். வேறு ஏன்னா வேறு வீடியோலாம் உள்ளெல்லாம் எங்கேயும் எடுக்க முடியாது. ஃபோன்லாம் கார்லேயே வச்சுட்டு போயிட்டோம்.
ஆமா. வீடியோ
ஆனால் செம போர் அடிச்சிச்சு அந்த லாக் பண்ணி போட்டு போயிட்டோம்.
ஆமாம், ஏன்னா ஃபோன்லாம் எடுத்து போகக்கூடாது, ரொம்ப கஷ்டம். அதனால் இங்கேயே போனோம், கார்லேயே வச்சுட்டு போயிட்டோம். பாருங்கள் பாருங்கள் திருப்பதி பாருங்கள்.
ஏ பாய் ஃப்ரெண்ட்.
சரி பார்ப்போம் போய்
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு எதாவது ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
பாருங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க,
இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிடுங்க.
ஷேர்.
ம்.
இதான் லைன் கீழே இறங்குறதுக்கு வழி. அந்த வழியில் பாருங்க ஃபுல்லாக கார் நிற்கிதா. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் திறந்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிளம்ப வேண்டியதுதான். இந்த கார் தான் நம்ம வந்த காரு, நம்ம தம்பியோட காரு. இங்கே வந்தாச்சு, சென்னை என்று ஆயிட்டோம். எங்கே இருக்குன்னா பூந்தமல்லியில் இருக்கிறோம். வா ஓ டான்.
ஆ
அப்புறம் சென்னைக்கு வரும் கேப் எடுத்து மாட்டிக்கிட்டாரு.
ஐயப்பா என்ன பண்ணுது?
ஆமாம், சென்னை பூந்தமல்லி வந்துட்டோங்க. சென்னைக்கு வரமே டிராஃபிக் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன ஒரே பனிமூட்டமாக இருக்குது சென்னையிலேயே.
ஓகே, பொல்யூஷன்.
பொல்யூஷனா
வந்துட்டோம், வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். பாருங்க பின்னாடி அம்மா அங்கே தெரியல. நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வீடு போயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க,
எல்லாரும் எப்படி இருக்காங்க?
திருப்பதி போயிட்டு ஏழுமலையான் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
ரெண்டு நாள் ஆச்சு.
ஆமாம், சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்டு போனோம்.
வெள்ளிக்கிழமை நைட்டே கிளம்பிட்டோம்.
வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்புனோம். நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் போயிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஞாயிறு காலையில் வந்து
ஒரு மணிக்கு போயிட்டோமா?
ஆமா.
ஒரு மணிக்கெலாம் திருப்பதி போயிட்டோம். அப்புறம் லைன்லேருந்து டிக்கெட் வாங்கிட்டு காலையில் ஏழு மணிக்கு லைனில் இருந்தோம்.
ம்.
காலைல சாப்பிட்டு காலைல ஏழு மணிக்கு லைனில் இருந்தோம். நைட்டு போ ஞாயிற்றுக்கிழமை நைட்டு மிட் நைட் இன்றைக்கி காலையில் ஒரு மணி ஆயிடுச்சு சாமிட்டு நாங்கள் கிளம்புறதுக்கு அங்கேருந்து மூணு மணி ஆயிடுச்சு.
அப்புறம் கொஞ்சம் தூங்கிட்டு அப்புறம்
நம்ம கொஞ்சம் லைட்டாக தூங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே ஓகே பாய்.
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
வீடியோ பிடிச்சிருந்தா
கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
மறக்காம நம்ம சேனலை.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
பாய்.
பாய்.